பஸ்ல போயிட்டு இருக்கும் பொழுது பக்கத்துல உட்கார்ந்து இருக்கு தம்பிட்ட தம்பி உங்க பேர் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு நான் கேட்டேன் உங்க பேர் தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்ட உடனே ஐயா நான் வந்து என்னுடைய பேர் டேனியலுங்க புதிய பேரு ரமனுங்க எனக்கு ஒரு ஆச்சரியம் ரமனுல்லாங்கிற பேர்ல இருந்து டேனியலுக்கு வந்தா ஒரு சுவிசேஷ ஊழியக்காரனாகி எனக்கு தேன் போல இனிக்கும் அல்லவா ஒரு இஸ்லாமியர் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்க்கு சொல்லலாம் இல்லையா அப்படி ஆனா நபர் மாதிரி சொல்றாரு நான் அவர்ட்ட கேக்கிறேன் நீங்க பிறந்ததே கிறிஸ்டின் இல்லைங்கய்யா நான் பிறந்தது இந்து நான் சாதியினால பாதிக்கப்பட்டவன் இந்த பாதிப்பிலிருந்து ஒரு விடுதலை எனக்கு கிடைக்குமா அப்படின்னு நான் சிந்தித்துக்கொண்டிருக்கும் பொழுது எங்க ஊருக்கு கிறிஸ்டியன்ஸ் வந்து கிறிஸ்தவ பாடல்களை பாடினார்கள் அதுல ஒரு பாட்டுதான் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் கலங்கிடவே வேண்டா என் மனதை பறிகொடுத்தேன் அன்றைக்கே நான் கிறிஸ்துவிடம் என்னை ஒப்புக்கொடுத்தேன் கொடுத்தேன் சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்சேன் பேப்டிசம் எடுத்தேன் பாஸ்டர் சொன்னபடியெல்லாம் நான் செஞ்சேன் ஒரு நாள் வந்தது பாஸ்டர் எங்க வீட்டுக்கு எங்க ஊருக்கு வீடு சந்திக்கிறதுக்காக வரதாக இருந்துச்சு எங்க அந்த ஊர் எல்லா வரைக்கும் அதாவது இவங்க வந்து காலனியில இருக்கிறாங்களாமா அந்த அந்த பக்கம் போனா ஊர் இருக்குது ஊர் அதாவது உயர் சாதியினர் இருக்கக்கூடிய ஊர் என்று சொல்லக்கூடிய இடமா இந்த உயர் சாதியினர் என்று அழைக்கப்படுகிறவர்களுடைய வீட்டுக்கு பாஸ்டர் உள்ள போய் டீ குடிச்சுக்கிட்டு வெளியே வருவாருங்க எப்படின்னா என் வீட்டுக்கு வரும்போது பாஸ்டர் உள்ள வாங்கன்னு கூப்பிட்டா என் பாஸ்ட் உள்ள வரல தண்ணி கொடுத்தா அவர் பிடிக்கவும் இல்லை எனக்கு தண்ணி வேணாங்கன்னு சொல்லிட்டாரு பாஸ்டர் உட்காருங்கன்னு சேர் போட்டா வெளியில சேர்ல கூட உட்காரல அப்படியே நின்று பெயர் வந்துட்டு போயிட்டாருங்க நான் ஏற்கனவே நொந்து போனேன் எனக்கு இந்த மனுஷன் இப்படி இருக்கிறாரே இவரு எல்லாம் துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் மாறும் சொல்லி தானே நான் போய் சேர்ந்தேன் அப்படின்னு இவர் பின்னாடியே போனேன் இவருக்கே தெரியாமல் நான் பின்னாடியே போய் பார்க்கும்போது அந்த ஊரில் உள்ள மக்களுக்கு வீட்டுக்கு சந்தோஷமாக இவர் உள்ளே போய் அவர் சாப்பிட்டுட்டு வெளியே போகிறாருங்க அப்படியே நான் ரொம்ப துக்கமாக இருந்தது இருக்கும்போது அப்பவும் நான் சர்ச்சுக்கு போனேன் அடுத்த அடுத்த வாரமும் நான் சர்ச்சுக்கு போனேன் ஆனால் ஒரு ஒரு கனத்த இதயத்தோடு தான் நான் சர்ச்சுக்கு போகிறேன் அப்படி இருக்கும்போது என்னுடைய என் கூட படித்த ஒரு இஸ்லாமிய நண்பர் என்கிட்ட வந்து இந்த உண்மையான கடவுள் அப்படின்னு அவங்க கடவுளை பற்றி அல்லாவை பற்றி பேசினாரு அதாவது இந்த கடவுள் உண்மையா நிஜமான கடவுள் வந்து இப்ப யாரையும் டிஸ்கிரிமினேட் பண்ண மாட்டாரு அல்லா கிட்டவா அல்லா யாரையும் புறக்கணிக்க மாட்டான் ஆஜ் போச்சுன்னு அவங்க காரியங்கள் எல்லாத்தையுமே அவர்களுடைய ஆன்மீகத்தை எடுத்து பேச ஆரம்பிக்கலாம் இஸ்லாமியருடைய ஆன்மீகத்தை இந்த தம்பி கிட்ட பேச ஆரம்பிச்ச உடனே இந்த தம்பிக்கு ஒரு புத்துயிர் வந்தது போல தோன்றியது நேர அவங்களுடைய அந்த இஸ்லாமிய போதகருடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க இந்த தம்பி அங்க உட்கார வச்சுக்கிட்டு அவர் அழகாக எல்லாத்தையும் சொல்லி முடிச்சு அந்த தம்பியை சுண்ணத்து பண்ணி முஸ்லீமா மாத்தி அவருக்கு ரமனுல்லான பெயர் சூட்டி விட்டார் அதுல பெரிய ஒரு சர்பிரைஸ் என்னன்னா கிறிஸ்தவத்துல இல்லாத கிறிஸ்தவர்களிடையே இல்லாத ஒரு விஷயம் இஸ்லாமியர்களிடையே பார்த்த ஒரு மிக முக்கியமான காரியம் என்ன அப்படின்னா பாஸ்டர் என் வீட்டுக்குள்ள வரமாட்டார் என் வீட்டு வாசலுக்கு வந்தாலும் நான் குடிக்கிற தண்ணியை குடிக்க மாட்டார் நான் போடுற சேர்ல கூட உட்கார மாட்டாரு அவ்வளவு தூரத்துக்கு கடுத்த தீண்டாமையை என் கண் முன்மே நான் பார்த்தேன் அப்படின்னு அந்த தம்பி சொல்றாரு ஆனால் இஸ்லாமியருடைய வீட்டுக்கு போனால் நடு வீட்டில் வச்சு எனக்கு பிரியாணி சா எனக்கு பரிமாறினார்கள் என்னை நடு வீட்டில் உட்கார வச்சு அவங்க எந்த டைனிங் டேபிளில் உட்காருவாங்களோ அதே குஷன் டைனிங் டேபிளில் என்ன உட்கார வச்சு எனக்கு சாப்பாடு போட்டு என்னை வேடிக்கை பார்த்தாங்க என்னை தன்னுடைய சொந்த ரத்தமாக பார்த்தாங்க சார் இப்படி வந்ததுக்கு பிறகு நான் திரும்ப கிறிஸ்டியனு அவர் என்னை கைவிட மாட்டார் கைவிட மாட்டார் காலை விட மாட்டாருன்னு சொல்லலை அர்த்தமே கிடையாது நான் கண்டுபிடிச்சிட்டேன் சார் அதனால் இஸ்லாமியில் மாறிட்டேன் இது சொன்னதில் ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சிக்கோங்க சார் அப்படின்னு அவ்வளோ பவியமாக அந்த பையன் சொன்னால்